அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நிறைய தோள்பட்டை பிரச்சனைகளில் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இந்த தோள்பட்டையில் மூட்டு விலகிறது வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேருக்கு காமனாக வந்து இருக்கும். சரிங்களா? திடீர்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து கீழே விழுகும் பொழுதே வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா வந்து திடீர்னு மூட்டு வந்து இறங்கி போகிறத நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். சரிங்களா? ரைட். இது வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து தோள்பட்டையில வந்து முன்புறமோ இல்லாட்டி வந்து பார்த்தீங்கன்னா கீழ்ப்புறமோ இல்லாட்டி மேல்புறமோ ஏதோ ஒரு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து மூட்டு வந்து விலகி போயிடும். சரிங்களா? ரைட். காரணம் என்ன அப்படின்னீங்கன்னா வந்து இந்த தோள்பட்டையில வந்து இதோடைய வந்து அமைப்பு தான். சரிங்களா? ரைட். நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு மூட்டு பகுதியில் வந்து பார்த்தோம் அப்படின்னீங்கன்னா இரண்டும் கனெக்ட் ஆகணும் அப்படின்னீங்கன்னா இரண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது அந்த கோரிலேஷன் சொல்லி சொல்லுவோம் இல்லையா? சரிங்களா? இந்த மூட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து மூவ் ஆகணும் அப்படின்னீங்கன்னா வந்து இந்த மூட்டு பகுதி இது நல்லா பெருசாக இருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த சைஸை ஃபுல்லாக கவர் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதோட மூட்டு வந்து இருக்கணும். சரிங்களா? ஸோ இந்த இரண்டு எலும்பு பகுதியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதோட ரேஷியோ வந்து கரெக்டாக வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா அந்த மூட்டு பகுதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ட்ராங்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். சரிங்களா? இதுக்கு சின்ன வந்து எடுத்துக்காட்டு சொல்லணும் அப்படின்னா இடுப்பு மூட்டு பகுதியை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து எடுத்துக்காட்டாக நம்ம வந்து சொல்ல முடியும். சரிங்களா? ரைட். அந்த மூட்டு பகுதியை வந்து கனெக்ட் பண்ணக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா அசிடாபுலம்னு சொல்லுவோம். சரிங்களா? இந்த அசிடாபுலம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதோட வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும், ஃபுல்லாக கவர் பண்ணி இருக்கும். சரிங்களா? ஆனால் இதே வந்து மூட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே தோள்பட்டை பகுதியிலும் இருக்கும். சரிங்களா? இரண்டுமே வந்து பந்துக்கிண்ண மூட்டு. ரைட். ஸோ இந்த பந்துக்கிண்ண மூட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா தோள்பட்டை பகுதியும். ஆனால் வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து இந்த தோள்பட்டை வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தோள்பட்டையில் கூடிய ஹியூமரஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த எலும்பு இதோடைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலைப்பகுதி பார்த்தீங்கன்னா வந்து நல்லா பெருசாக வந்து உருண்டையாக வந்து இருந்தாலும் அது உருளக்கூடிய வந்து பார்ட் வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து இந்த ஸ்கேப்லான்ற வந்து பின்னாடி வந்து முக்கோண பங்கா இருக்கக்கூடிய எலும்பு பகுதி. சரிங்களா? அதுல இருக்கக்கூடிய வந்து பகுதி வந்து பார்த்தோம் அப்படிங்க வந்து ரொம்ப சிறுசா வந்து இருக்கும். சரிங்களா? இந்த மூட்டோட கம்பேர் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது மூணுல ஒரு பங்கு தான் இதுல வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ வந்து சின்ன மூட்டு பகுதியில தான் வந்து பார்த்தோம்னா இது வந்து மூவ்மெண்ட் வந்து நடக்கும். சரிங்களா? ரைட். அதனால வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ஆர்டிகுலர் வந்து எண்ட்ஸே வந்து பார்த்தீங்கன்னா வந்து வீக்கான ஜாயிண்ட் அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து இதில் வந்து மூட்டு விலகக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். சரிங்களா? ரைட். ஸோ அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ஜாயிண்ட் வீக்காக இருக்குன்னா இந்த ஜாயிண்ட் வந்து ஸ்டேபிள் பண்ணி வந்து வச்சிருக்கக்கூடிய ஸ்ட்ரக்சர் என்னது அப்படின்னு சொல்லி வந்து பார்க்கணும். சரிங்களா? ஸோ இந்த ஸ்ட்ரக்சர் என்னன்னு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து இந்த தோள்பட்டை சுற்றி இருக்கக்கூடிய வந்து ரொட்டேட்டார் கஃப் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு நாலு வகையான தசை பகுதி. சரிங்களா? ரைட். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து கவர் பண்ணி இருக்கக்கூடிய சவ்வு பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா லிகமெண்ட்ஸ்னு சொல்லுவோம். சரிங்களா? அந்த மாதிரி ஜவ்வு பகுதியும் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் ஜாயிண்டை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கேப்சூல்னு சொல்லுவோம். சரிங்களா? இது மூணு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த தோள்பட்டையில வந்து ஸ்டேபிளாக வந்து இருக்கிறதுக்காக அளவுக்கு அதிகமாக ஒர்க் வந்து கொடுக்கக்கூடியது. சரிங்களா? அதனால தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த தோள்பட்டையில சின்ன சின்னதாக வந்து இந்த தசைப்பகுதி அடிபட்டுச்சுனாலே உடனே தோள்பட்டை வலி வந்து வந்துடும். சரிங்களா? சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்நார்மல் மூவ்மெண்ட் வந்து பண்ணுனா சீக்கிரத்தில் மூட்டு தேய்மானமும் வந்து மூட்டு விலகுதலும் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஏற்படும். சரிங்களா? Right. Thank you for வாட்சிங் video. Thank you very much.